தீய சக்தியோ இல்லை அமானுஷ்யமோ இருக்குது, அதனால சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதும் இந்த வெற்றிலை பிரசன்னத்தில் உங்களுக்கு தெரியுமா சார்?
இப்போ இந்த வெற்றிலை வச்சு பிரசனம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சிம்ம ராசி அப்படின்னு சொன்னது, இந்த மாதிரி குலதெய்வத்தை சொன்னது, இதெல்லாம் இந்த 48க்குள்ள நம்பர் சொல்கிற மாதிரி வெற்றிலையை வச்சு பார்க்கும் பொழுதே அவங்க எந்த நேரத்துக்கு வந்திருக்காங்க, என்ன ஹோரையில் வந்திருக்காங்க, என்ன கலரில் ட்ரெஸ் போட்டிருக்காங்க முதற்கொண்டு எல்லாமே கால்குலேட் பண்ணி நம்ம எடுத்து குலதெய்வம் இதெல்லாம் பிரிக்கிறோம். இப்போ ஒவ்வொரு வெத்தலையும் எடுத்து வச்சு பார்த்துட்டு வரோம். முதல் வெத்தலைனா இந்த விஷயத்தை பற்றி பேசணும், ரெண்டாவது வெற்றிலைனா இதை பற்றி பேசணும் அப்படின்னு. அப்படி நாலாவது வெற்றிலையில் ஏதாவது பூச்சியோ இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புழு சம்மந்தப்பட்ட மாதிரியோ இல்லை குப்பை சம்மந்தப்பட்ட மாதிரியோ இல்லை கிழிஞ்சிருந்தாலோ வீடுங்கிறது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ தலை அப்படின்னு அந்த காம்பு இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டோடைய பின்பக்கமாக நான் வச்சுப்பேன். நுனி பாகத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைவாசலாக வச்சுப்பேன் நான். அப்போ நுனி பாகம் கிழிஞ்சிருந்தால் வீட்டுக்கு முன்னாடி கண் திருஷ்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லைன்னா ஏதாவது கோளாறுகள் அப்படிங்கிற மாதிரி. இப்போ உடஞ்ச பொருள்லாம் சில சாமி பொருள்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க, அது முத கொண்டு இதில் காமிச்சிரும். சில பேருக்கு வந்து இந்த செய்வினை குற்றங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நெகட்டிவான விஷயங்கள்லாம் இப்போ இது இருக்கா இல்லையாங்கிறது நம்ம ஆராய்ச்சி பண்ண வேணாம். அவங்க கேள்வி கேட்கறது நெகட்டிவான ஏதாவது இருக்கா அப்படின்னா கூட இந்த இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவோம். அப்போ அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடத்த அதிபதி இந்த பிரசன்னம் பார்க்கும் பொழுது நாலாம் இடத்த அதிபதி வந்துட்டு எந்த மாதிரி தெய்வங்கள் வர்றாங்களோ அந்த தெய்வங்களை அந்த இடத்துல வந்து கும்பிட்டுட்டு வர்றதுனாலையும் ஒரு நரசிம்மர் வழிபாடு அப்படிங்கிற மாதிரி விஷயங்களையும் நம்ம சொல்லிக் கொடுத்து அந்த நெகட்டிவான விஷயங்களை சரி பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் எப்பேற்பட்ட நெகட்டிவாக இருந்தாலும் அதை கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு பாயிண்ட். இப்போ கோயில்லாம் சில கோயில்லாம் கட்டாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்திவாரத்தோடு அப்படியே கிடக்கும், பங்காளிங்குள்ள பிரச்சனையாக இருக்கும், இல்லைன்னா ஊர் மக்களோட பிரச்சனையாக இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படி வர இடத்துல அங்கே போய் பிரசனம் பார்த்தோம்னா அந்த மண்ணில் வந்து ஏதாவது எலும்புக்கூடு, ஒரு மாடை வந்து பார்த்திங்க அப்படின்னா இறந்து பிதைச்சி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் கூட இந்த ஆருடத்தில் வந்து வச்சு கண்டுபிடிச்சி இந்த இடத்துல தோண்டுங்க, இதை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லி கூட எடுக்க முடியும். ஸோ இப்படி அவங்க முழு நம்பிக்கையோடு வந்து அணுகும் பொழுது அவங்க பிரச்சனைகள் வந்து அதுக்கு சரியாகிறதுக்கு இந்த வெற்றிலை பிரசனம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்.